அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review பார் மாறி மாறி சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவாக இருக்கிற மாரியை பிடிக்குமா, இல்லை சூர்யாவை பிடிக்குமா, இல்லை தேவி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை வில்லன் கேரக்டரில் வெள்ளி கேரக்டரில் இருக்கிற நம்மளோட சங்கரபாண்டி மற்றும் மாயாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மாரி சீரியலில் துர்காவாக இருக்கிற மாரி வந்து தன்னோட காதலை வந்து சூர்யா கிட்ட சொல்லும்போது சூர்யா வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான முயற்சியை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து என்ன நடக்க போகுதுன்றா ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட சூர்யா வேக வேகமாக கிளம்புற ஒரு சீனை வந்து எவ்வளோ ஸ்லோவாக கொண்டு போயிட்டுருக்குறாங்களோ அவ்வளோ ஸ்லோவாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட துர்காவும் கூடவே தேவி பாப்பாவும் கூடவே போயிட்டுருக்குறாங்க ஏர்போர்ட்டுக்கு. அப்போ ஏர்போர்ட்டுக்கு போகும்போது கூட என்ன சார் இது என்ன தாலி, இது எதுக்கு கோல்டு தூக்கிட்டு போகிறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆஃபீஸர் கேட்கும்போது இது என்னோட ஒய்ஃபோட தாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இதெல்லாம் உள்ள அலௌடு கிடையாது, தங்கமெல்லாம் வெளிநாட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதை வந்து நம்மளோட துர்கா கையில் கொடுக்கும்போது உண்மையான மாறி நான் தான் அப்படிங்கிறத என்னோட புருஷன் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறதையும் அவங்களுக்குள்ளே அவங்க உணர்றாங்க. நான் தான் மாறிங்கிற உண்மை தெரிஞ்ச மாதிரி என்னோட புருஷனுக்கும் என்னோட நான் தான் மாறிங்கிற உண்மையை சொல்லலாம்னாலையும் சொன்னவ உடனே சொல்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது யம தர்மராஜனும் சித்திரகுப்தனும் வந்து அதாவது அதிசய பிறவி படத்தில் வர மாதிரி வந்து தடுத்துட்டாங்க. உன்னோட உடல் வந்து சிதறி நீ வெடிச்சிருவே, திரும்பவும் எங்ககிட்ட தான் யமலோகத்துக்கு தான் வரணுங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து நம்மளோட துர்காவும் அந்த விஷயத்தை வச்சு சொல்ல முடியலைங்க. சரி கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் என்கிட்ட பேசிட்டு போங்கன்னு சொல்லிட்டு போகும்போது நம்மளோட இன்னும் என்னை பற்றி பேச போகிற துர்கா, நீ பேசுனதுனால தான் நான் வந்து இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதாவே முடியும் இப்படி சூர்யா சொல்லும்போது நான் மாரியை பார்த்தேன், மாரி இப்போ என் முன்னாடி தான் இருக்கிறாங்க, நீங்களும் தேவி பாப்பாவும் இதே இந்தியாக்குள்ளே தான் இருக்கணும், வெளிநாட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிறது தான் மாரியோட ஆசை அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வேணாச்சும் என்னை டெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் மாரிக்கும் உங்களுக்கும் நடந்த விஷயத்தில் ஏதாச்சும் எனக்கு கேள்வி கேளுங்க, நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியாது, எதுக்கு இப்படி சும்மா கதை விட்டுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து மாரியை திட்டிட்டு இருக்கிறாரு, அதாவது துர்காவை திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போதும் அப்பயும் சரி என்ன கடைசியாக ஒரு டைம் சோதிச்சு தான் பார்த்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா கேட்கும்போது சில விஷயத்தெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து கரெக்டான விஷயத்த வந்து நம்மளோட துர்கா கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டதுனால சூர்யாவுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நீ சொல்கிறத நம்பவும் முடியல, நம்பாவும் இருக்கவும் முடியல. அதனால் இப்போதைக்கு நான் வெளிநாட்டுக்கு போகிற பயணத்தை வந்து தடுத்து நிறுத்த நிறுத்திட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து மேலே வந்து நம்மளோட யம தர்மராஜனும் சித்திரகுப்தனும் அந்த ராணி அம்மா மூணு பேரும் சேர்ந்து இவ துர்காவாக இருக்குவாளா, இனிமேல் மாரியாக இருக்குவாளா, இவளுக்கு வந்து உண்மையெல்லாம் வெளியே வந்துடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மாரியாக இருக்கிற துர்காவை பிடிக்குமா, இல்லை துர்காவாக இருக்கிற மாரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.